வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. டிரைவ் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்றால் maybe Monday maybe Monday I guess, or Tuesday, in case இந்த ப்ரொஃபைலில் வந்து அஹ், நான் அஹ், கதைக்காம போக வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று வந்தால், கௌசல்யா இந்த ப்ரொஃபைல் என்ன என்னுடைய ப்ரொஃபைல் வந்து கௌசல்யாட்ட தான் இருக்கும். லொகினும் பாஸ்வேர்டும் மற்ற இந்த ஃபோனும் கௌசல்யாட்ட தான் இருக்கும். Maybe tomorrow or maybe Monday from onwards, if you are if you are not hearing me back, என்ன என்ன- என்னுடைய குரலை நீங்கள் கேட்கலாம் போனால், கௌசல்யா இந்த இதில் இருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகே, சில விஷயங்களை நான் நேராக சொல்லலாம், சில சொல்ல இயலாது. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுற ஆட்கள்கிட்ட கௌசல்யா ஃபோன் பண்ணி கதைக்கும், இந்த ஃபோனில் இருந்து கதைக்கும். ஆஹ் ஏதாவது ஹெல்ப் கேட்டால் செய்யுங்க. Not for me, for the Tamils and for the people who I'm fighting for. Thank you, Doctor Ramanathan Archuna.